கார்த்த அன்பார்ந்த மேஷராசி அன்பர்களே ராசிநாதன் செவ்வாய் பகவான் எட்டாம் இடத்துல இருந்தாலுமே கூட ஸ்தான பலம் பெறுகிறார் எட்டாம் பாவம் வலுத்து இருக்குது ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க மேஷராசி என்பர்களே நீங்க என்னதான் கஷ்டத்துல இருந்தாலும் சரிதான் ரொம்ப நாள் கழிச்சு எதேன்னு ஒரு நபரை சந்திப்பீங்க நீண்ட நாள் நண்பராக இருப்பார் ஒரு பத்து வருஷமா அவரை பார்த்துருக்கவே மாட்டீங்க இல்லை அவரால் ஒன்றும் புண்ணியம் இருக்காது அவர்கிட்ட பேசவே மாட்டீங்க திடீர்னு அவரை சந்திப்பீங்க அவர் மூலயமா ஒரு நல்லது நடக்கும் ஏ இப்ப நம்ம பதவியை கூட எடுத்துங்க ரொம்ப நாள் கேட்டு தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டே இருப்பீங்க வீடியோ பார்த்துருப்பீங்க ஆனா திடீர்னு இன்னைக்கு பேசணும்னு உங்களுக்கு கூப்பிட்டு பேசணும்னு தோணும் அப்போ எட்டாம் பாவம் வலுத்துள்ளது திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டு உலகம் முழுவதும் வாழக்கூடிய ராசி என்பர்களே ஒருத்தருக்கு ரெண்டு பேருக்கு கிடையாது ராசி அப்படின்னு சொல்லிட்டா சார் கேந்திரஸ்தானம் சிறப்பா இருக்கு முதல் கேந்திரம் மேஷராசிக்கு இரண்டாவது கேந்திரத்துல உச்சம் பெற்ற குரூப் எப்பயும் எப்பயுமே நாலு எட்டு பன்னெண்டுங்கிறது ஸ்தான பலம் மேஷராசிக்கு நாலாம் பாவத்துல யாருக்கார குரு பகவான் உச்சம் பெற்றிருக்கிறார் அடுத்த கேந்திரம் ஏழு சுக்கரன் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் அடுத்த கேந்திரம் பத்து பத்தாம் பாவம் சனி பகவான் அவரும் சுபத்துவம் அடைந்திருக்கிறார் அப்ப ராசி என்பர்களே உங்களில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் நிறைய சங்கடங்கள் இருக்கலாம் நிறைய ட்ரபுள்ஸ் இருக்கலாம் நினைச்சா மாதிரி வாழ்க்கை இல்ல சாமி நினைச்சது எதுவுமே நடக்கலைங்க சாமி நீங்க யாராக இருந்தாலும் வேலை செய்யறவங்களா இருந்தாலும் அரசியல் தலைவர்களாக இருந்தாலும் ஓன் பிசினஸ் பண்ணக்கூடியவங்க அல்லது கம்பெனிஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க ஃபேக்டரிஸ் வச்சு ரன் பண்ணக்கூடியவர்கள் எதுவுமே நாம நினைக்கிற மாதிரி இல்லைங்க சாமி எல்லாமே மாறுபட்டு நடக்குது சரி நம்ம ஒரு நல்ல குரோத் இருக்கும் அப்படின்னு நினைச்சோம்னா ப்ராஃபிட்டே மாட்டேங்குது ப்ராஃபிட் இல்லாம இருக்குது அல்லது டிரான்சாக்சன் வந்து ஈக்குவலா போயிடுது அவ்வளோ கடுமையா உழைக்கிறோம் ஊர்ல இருக்கிற எல்லாத்துக்கும் சம்பளம் கொடுக்குறோம் வீட்டுக்கு ஒண்ணும் எட்டு போக முடியல அப்படி இல்லைன்னா எல்லாமே ரொட்டேஷன்ல போகுதுங்க சாமி இது வாங்கி அங்க போட்டு அந்த வாங்கி இங்க போட்டு ரொட்டேஷன்ல போகுது ரெண்டாவது ரொட்டேஷன் சமாளிக்க முடியல அடுத்து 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 கடன் ஆயிடுது இந்த மாதிரி எல்லாம் சொல்லக்கூடிய அல்லது திடீர் திடீர் விபத்துக்கள் மேஷராசிக்கு நம்ம இது கண்டிப்பா எட்டாம் பாவத்துல செவ்வாய் பகவான் இருக்கோம் வண்டியில போடுறது அடிபடுறதுன்னு நினைச்சிட்டு இருக்கோம் அது மட்டுமே விபத்து இல்லாம உட்காந்துருப்பீங்க ஆபீஸ்ல உட்காந்து திடீர்னு ஒரு வீட்டில் வந்து ஒரு ஃபோன் கால் சொல்றேன் எங்க பையன் இந்த மாதிரி பண்ணுறாங்க பக்கத்து வீட்டுக்காரர் கூட சொன்னேங்க எங்க அந்த பொண்ணு பாருங்க பக்கத்தில் ஒரு பையன் பேசுகிறான் நாங்கள் எங்க திடீர்னு உங்களுக்கு ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட்டாக இருக்கும் அதுக்கு பேர் தான் விபத்து விபத்துனா நம்ம போய் கீழே உழறதோ கை காலை முறிச்சுக்கிறதோ அது ஒரு விபத்து ஆனா இதெல்லாம் அன்றாட வாழ்க்கையில் திடீர் திடீர்னு தொடர்ந்து நம்மளை பயமுறுத்துற மாதிரியே அந்த கால நேரங்கள் சுச்சுவேஷன்ஸ் இருக்கும் அப்போ அந்த மாதிரி திடீர் திடீர் விபத்துக்கள் ஏற்படும் ஆனால் இதெல்லாம் உங்க ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அறிகுறிகள் நீங்க ஜாதகத்தை கவனிக்கணும் ஒரு வாட்டி பார்த்து அதை சரி பண்ணிக்கணுங்கிறதுக்கான அறிகுறிகள் அப்ப ஏதோ பிரச்சனை இருக்குப்பா நமக்கு நமக்கு தெரியாம ஏதோ ஒரு விஷயம் நடக்குது அது செய்வன கிடையாது பிளாக் மேஜிக் கிடையாது பட் அதை தாண்டி கிரக அமைப்பு கூட ஒரு சூழ்ச்சி இருக்கு அப்ப அதை போல சிறு சிறு விபத்துக்கள் திடீர் திடீர் விபத்துகள் திடீர் திடீர் ஆபத்துக்கள் ஏற்பட்டிருக்குமே ஆனால் சில இடங்கள வன்முறைகள் கூட நடக்கும் சில இடங்கள்ல தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்படும் வேலை செய்யற இடத்துல தொழில் செய்யற இடத்துல அல்லது லேபர்ஸ் கூட அல்லது கிளைண்ட்டு கூட அல்லது பர்ச்சேஸ் பண்ற இடத்துல சம்திங் சில இடங்களில் ஆர்குமெண்டாக போகும் சில இடங்கள்ல வன்முறையை கையாள வேண்டியதா இருக்கும் சில இடங்கள்ல தேவையில்லாத போலீஸ் கேஸ் வம்பு வழக்குகள் நிறைய மேஷ ராசி அவர்கள் வெளிநாட்டில் நம்ம பாக்குறோம் போலீஸ் கேஸ் வருது வம்பு வழக்கு வருது நம்ம அப்புறம் அவங்களை காப்பாத்தி கொடுக்கறோம் அவங்களை அமைக்கிறதுல இருந்து பிரச்சனை வந்து எப்படி வெளியில வர்றது எப்படி நீங்க டேலண்டா இருக்கணும் அப்படின்னு வழிகாமைக்கிறோம் அப்ப மேஷ ராசி என்பவர்களே உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பயம் அல்லது உங்களுக்கு இருந்து வரக்கூடிய வன்முறையால் வரக்கூடிய பிரச்சனைகள் சிறு சிறு விபத்துக்கள் அதே அன்றாட ரெகுலர் லைஃப்ல வரக்கூடிய திடீர் பிரச்சனைகள் இவையெல்லாம் நீங்கள் ஒரு முறை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு சுய பரிசோதனை செய்வீர் காரணத்தை தெரிந்து கொள்வீர்களே ஆனால் இதனால தாங்க உங்களுக்கு நடக்குது இதை பண்ணுங்க சரியா இனிமே வராது உங்களுக்கு அப்படின்னு அறிந்து செய்வீர்களேயானால் நிச்சயமாக மேஷ ராசி அவர்கள் இந்த கார்த்திகை மாசம் முதல் புதிய நல்ல வாழ்க்கை அமையும் ஆனா குரு செவ்வாய் வலுத்திருக்கின்ற காரணத்தினாலே நிறைய பெண்களுக்கு திருமண யோகங்கள் மாங்கல்ய பாக்கியம் அமையும் எப்பொழுதுமே இந்த குரு செவ்வாய் சிறப்பா இருந்தது அன்பு குழந்தைகள் முப்பத்தாறு வயசு முப்பத்தி எட்டு வயசுல நம்ம குழந்தைகள் அன்பு குழந்தைகள் பெண்கள் திருமண இரண்டாவது திருமணத்திற்கான நல்வாய்ப்புகள் உள்ளது ஒரு ஆயிரம் ரூபாய் இரண்டாயிரம் ரூபாய்க்கு சோம்பேற்றப்பட்டிருந்து வாழ்க்கைக்கு அமையக்கூடிய நல்ல வாய்ப்புகளை இழந்து விடாதீர்கள் புரியுதா இரண்டாவது திருமணம் நடைபெறும் அதே போல முதல் திருமணம் காதல் திருமணங்கள் கைகூடும் காதல் திருமணங்கள் சிறப்பானதாக இருக்கும் வாழ்க்கையில நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் மேஷ ராசிக்கு இந்த கார்த்திகை மாதம் வேலை வாய்ப்புள்ள சிறப்பான முன்னேற்றங்கள் இருக்கும் ஒரு சில மேஷ ராசி அன்பர்களுக்கு பதவி உயர்வுகள் ஏற்படும் அப்போ திடீர் விபத்துக்கள் ஏற்படுமே ஆனால் ஒரு முறை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்த்துக் கொள்வது சிறப்பு நன்மை